Hi friends, welcome to Kokkarakko channel. இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபிஷ் ஃப்ரை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் புதுசாக பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம பாரா மீனை தான் ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் பொடி போட்டு நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம பாரா மீனை குழம்புக்கு பதிலாக நம்ம பொரிச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து லைட்டாக கட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து மசாலா இறங்குறதுக்காக சின்னதாக அப்படி ஒரு கட் பண்ணி விட்டுக்கிடுவோம். இப்படி கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு உப்பு மசாலா எல்லாமே வந்து நல்லா உள்ளே வந்து என்ன செய்யணும்னா இறங்கிரும். எல்லா மீனையுமே வந்து இப்படி கட் பண்ணி கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவில் நீங்கள் கட் பண்ணணுமோ அந்த அளவில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா மீன்லேயுமே வந்து நல்லா வந்து நம்ம வரி போட்டுட்டோம். நமக்கு எவ்வளோ பீஸ் வேணுமோ அந்த அளவில் நம்ம வந்து என்ன பண்ணிக்கிட்டோம்னா போட்டு எடுத்துக்கிட்டோம். அப்போ தான் நமக்கு வந்து மசாலா, அந்த உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே நல்லா வந்து உள்ளே வந்து நமக்கு இறங்கும். இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணிடலாம். நான் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். நான் மீன் வறுவல் பொடியெல்லாம் சேர்க்கல, வெறும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தான் சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் காஷ்மீர் வத்த பொடி வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிடுதேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து க இது கலர் பொடி சேர்க்க போகிறது இல்லை. இந்த காஷ்மீர் வத்த பொடியிலே நமக்கு வந்து நல்ல வந்து ஒரு கலர் கொடுக்கும். ஸோ அதனால வந்து இதை நான் சேர்த்துருக்கிறேன். ஆனால் இந்த வத்தப்பொடி வந்து நமக்கு ஜாஸ்தியாக காரம் இருக்காது, கலர் மட்டும் கொடுக்கும். வத்தப்பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். சீரக பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு தான். நான் என்னுடைய ஸ்பூனுக்கு வந்து அரை ஸ்பூன் தான் நான் எடுத்திருக்கிறேன். மஞ்சள் பொடி ஒரு பிஞ்ச் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ மிளகு பொடி நம்ம சேர்த்துக்கலாம். மிளகு பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது மிளகு பொடி நீங்கள் தாராளம் சேர்க்கலாம், அதுக்குன்னு ஓவராக சேர்த்துறாதீங்க. இப்போ நம்ம மிளகு பொடி சேர்த்துட்டோம். இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து நான் புளித்தண்ணி வந்து கரைச்சி வச்சிருக்கிறேன். அந்த புளித்தண்ணியை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ புளித்தண்ணி நம்ம எல்லாமே சேர்த்துட்டோம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுறது தான் நம்ம வேலை. இப்போ ஒவ்வொரு மீனாக எடுத்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த கட் பண்ண இடத்துலலாம் நல்லா தடவி விடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து மசாலா வந்து நல்லா உள்ளே இறங்கும். எல்லா மீன்லேயுமே நம்ம வந்து தடவி விட்டுருவோம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இது அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே வந்து ஊறட்டும். அப்போ தான் நமக்கு நல்ல மசாலா எல்லாமே அது உள்ளே இறங்கி நமக்கு வந்து நல்லா இருக்கும். இப்படி ஒரு அரை மணி நேரம் வந்து ஊறட்டும். இப்போ நமக்கு நல்லா வந்து மசாலா எல்லாமே ஊறிடுச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா நம்ம கொஞ்சமாக பொரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுக்கோங்க, சமையல் எண்ணெய். எதுக்காகனா நமக்கு தபால வந்து ஒட்டாமல் வரும், அதுக்கு தான். அதுக்கப்புறம் பொரிக்க போகிறதுக்கு முன்னாடி தான் நான் என்ன பண்ணுறேன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிட்டு தவா வச்சுட்டேன். இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானோடனே நம்ம அப்படியே மீனை வந்து உள்ளே இறக்கி விட்டுருவோம். இப்போ நல்லா வந்து எண்ணெய் வந்து சுட்டுருச்சா, இப்போ மெதுவாக அப்படியே வந்து மீனை இறக்கி விட்டுருவோம். இதோட நான் இன்னொரு மீனும் வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். அப்படியே நம்ம வந்து கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக விட்டுறலாம். இப்போ நம்ம அப்படியே திருப்பி விட்டுறலாம். அப்படி மெதுவாக எடுத்து நமக்கு மீன் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க.
இதே மாதிரி மற்ற மீன் எல்லாத்தையுமே நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். சூப்பராக டேஸ்டியான ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். என்னடா பாதியை காணுன்னு பார்க்கிங்களா? அதுக்குள்ளே நான் சுட சுட பசங்க குட்டி பசங்கனால அவங்களுக்கு டக்குன்னு பொரிச்சு பொரிச்சு கொடுத்தா அவங்க சாப்பிட்டாங்க. மீத நமக்கு இவ்வளோ தான். நீங்கள் இந்த மெத்தடில் ஒரு புளிப்பு அந்த இதோட நீங்கள் இதோட நீங்கள் லெமன் புளிஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் குழந்தைங்க நல்லா விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும். மசாலா வந்து உங்களுக்கு ரொம்பவும் ஃபிஷ்ஷில் வந்து என்ன செய்யாதுன்னா ஒட்டாது. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.
இந்த ஃபிஷ் ஃப்ரை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக்கை தட்டி விடுங்க. உங்கள் ஃபேமிலி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.